கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை என்னோடு கூட சேர்ந்து செய்ய போகிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்ப்பம் தரித்த சகோதரிகளுக்காக, கர்ப்பிணி பெண்களுக்காக ஏறெடுக்கப்பட போகிற இந்த ஜெபத்தை நீங்களும் சேர்ந்து உங்களுடைய கர்ப்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, பாதுகாக்கும்படியாக தேவ சமூகத்தில் தேவனை நோக்கி பார்த்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட அவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் நன்மையையும் பாதுகாப்பையும் நீங்கள் பெற முடியும் என்பதை உறுதியாய் விசுவாசிக்கிறேன். ஜெபிப்போமா? ஜெபிப்பதற்கு முன்பாக நாம் எப்பொழுதும் செய்கிறது போல கொஞ்ச நேரம் கர்த்தருக்கு அவர் நாமத்திற்குரிய மகிமையை செலுத்துவோம், அவரை துதிப்போம். ஹalleluya, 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 ஹalleluya. சர்வ வல்லமையுள்ள தேவனே, சகலமும் படைத்தவரே, சர்வலோக ராஜாவே, உமது நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அப்பா, நீர் நல்ல தேவன், உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்மைகளின் நாயகர் நீர் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஹalleluya, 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 ஹalleluya. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீரே, அந்த சத்திய வேத வார்த்தை எங்கள் வாழ்க்கையை நீங்கள் நிறைவேற்றினதற்காய் ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவர், வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவர், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உடையவர், எங்களை நேசிக்கிற நல்ல தெய்வம் நீர் ஆண்டவரே. எங்களுக்காய் பூமிக்கு இறங்கி வந்தவர், எங்களுக்காய் மனுக்குலத்திலே மனுஷராய் அவதரித்தவர் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுக்காய் பார சிலுவையை சுமந்தவர், எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் சுமந்து எங்கள் பாவங்களின் தண்டனையை நீர் ஏற்றுக்கொண்டு எங்களுக்காய் பலியான தெய்வம் நீர் ஆண்டவரே. ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டிருக்கிறீரப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. மரித்து உயிர்த்தவர் நீர், மரணத்தை ஜெயித்தவர் நீர், பாதாளத்தை வென்றவர் நீர், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்கிறவர் நீர் அப்பா. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்குரைத்த தேவன் நீர் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் நீர். உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த தேவனே, பரிசுத்தரே, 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 உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் ஸ்தோத்திரத்துக்குரியவரே, துதிகளிலே பயப்படத்தக்கவரே, உமது நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா.
ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இப்பொழுதும் அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாங்கள் செய்ய போகிற ஜெபத்தை கேட்டு கர்த்தர் எங்களுக்கு பதில் தரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு வெளிப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ஜெபிப்போமா? அருமையான சகோதரிகளே, கர்த்தர் உங்களுக்கு நன்மையை அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். உங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார். உங்கள் கர்ப்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். வேத வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் ஈவு என்று அவர் கொடுக்கிற பரிசை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். கர்ப்பம் தரித்த நீங்கள் இந்த கர்ப்பத்தை, இந்த குழந்தையை சுமந்து, தேவன் நியமித்த நாளளவுக்கும் இந்த குழந்தையை சுமந்து பெற்றெடுக்க கிருபை தரும்படியாக நம்ம ஜெபிப்போமா? ஹalleluya, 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 ஹalleluya. பரிசுத்த பிதாவே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்ப்பம் தரித்திருக்கிற ஆண்டவரே இந்த சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிற தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அநேகருக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்ப்ப சிதைவுகள் ஏற்பட்ட பிறகும் ஆண்டவரே மறுபடியும் நீர் மனமிறங்கி கர்ப்பத்தின் கனியை வாய்க்க பண்ணிருக்கிறீர் ஆண்டவரே. அநேகருக்கு முதல் முறையிலேயே வாய்க்க பண்ணிருக்கிறீர் ஆண்டவரே. அநேகருக்கு ஆண்டவரே மருத்துவத்தின் மூலமாய் வாய்க்க பண்ணிருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அநேகருக்கு எதிர்பாராத நேரத்தில் வாய்க்க பண்ணிருக்கிறீர் ஆண்டவரே. அநேகருக்கு இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, நான்காவது முறை வாய்க்க பண்ணிருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யாகவே நாங்கள் சொல்லுகிறோம், இது கர்த்தர் கொடுக்கிற ஈவு, கர்த்தர் கொடுக்கிற பரிசு, கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய சுதந்திரம் என்பதை நாங்கள் அறிந்து ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்ப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ரபதுனஹர பலகதியான் துருதனஹர பந்தரதியான் கரபனகதினே ரிகபா துரஹல ரபீல ஹரஹந்தனே ரிபலகதியான் கரஹதுனஹந்தரதுனா லிபிரகதல ஹருனஹந்தரதியான் துருல ரபூலகதியான் கபனகதினே சபதுரஹல ரபீல ஹரகதின ஹர உந்தரதியான் கரபனகதனந்தி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பரிசுத்த பிதாவே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்ப்பத்தின் கனியை சுமந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே இந்த சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இதோ கர்ப்பத்தின் கனியின் மேலே கர்த்தருடைய கரம் இப்பொழுது வைக்கப்படுவதாக. இயேசுவே, உம்முடைய ஆணி பாய்ந்த கரம், தழும்புள்ள கரம், காயம்பட்ட கரம் இப்பொழுது கர்ப்பத்தின் கனியை தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாய் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த குழந்தையை தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாய், கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையை தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையை, அந்த கருவை கர்த்தரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். கருவை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, யாரெல்லாம் கர்ப்பத்தை சுமந்து கொண்டிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் கர்ப்பத்தின் கனியை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த கருவை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் மேலே இப்பொழுது கர்த்தருடைய வல்லமை இறங்கும்படியான ஜெபிக்கிற தகப்பனே, அவர்களை ஆசீர்வதிக்கிற வல்லமை, அவர்களை பலப்படுத்துகிற வல்லமை, அவர்களை உற்சாகப்படுத்துகிற வல்லமை, அவர்களுக்கு சமாதானத்தை அருளுகிற வல்லமை இயேசு கிறிஸ்து நாமத்தில் இப்பொழுது இறங்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்ப்பத்தின் கனியின் மேலே கருவின் மேல இயேசுவின் ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறேன். கருவின் மேல கர்த்தருடைய பாதுகாப்பை வேண்டி ஜெபிக்கிறேன். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினால இந்த கருவை கர்த்தர் பாதுகாப்பீராக. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினால ஆண்டவரே நீங்க நியமித்த நாளளவும் இந்த கருவை சுமந்து ஆண்டவரை பெற்றெடுக்க கர்த்தர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்க நியமித்த நாளளவும் ஆண்டவரே இந்த கர்ப்பத்தின் மேல கர்த்தருடைய கரம் இருக்கும்படியா, கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கும்படியா ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கரு இயற்கையான வளர்ச்சி அடையும்படியாக ஆண்டவரே ஆரோக்கியமான வளர்ச்சி அடையும்படியாக கர்த்தர் அனுகிரகம் செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினால ஆண்டவரே இந்த கருவை குறித்து டாக்டர்ஸ் எந்த நெகட்டிவ் ரிப்போர்ட் சொல்லி இருந்தாலும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினால் அவைகளை கேன்சல் செய்து ஜெபிக்கிறேன்ப்பா. கரு பூரண வளர்ச்சி அடைவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, கரு பூரண வளர்ச்சி அடைவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே, கரு ஆரோக்கியமான வளர்ச்சி அடைவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே, கரு சரியான வளர்ச்சி அடைவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் கர்த்தருடைய பாதுகாப்பு கருவின் மேலே இருக்கும்படியா நான் ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்ப்ப சிதைவு ஏற்படக்கூடாது தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். குழந்தையின் வளர்ச்சியில் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது தகப்பனே. குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி இயற்கையாக ஆரோக்கியமாக இருக்கணும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே. கண்கள், நரம்புகள், அப்பா இருதயம், நுரையீரல், ஈரல், எல்லா உறுப்புகளும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் சரியான வளர்ச்சி அடையணும். குடல்கள் சரியான வளர்ச்சி அடையணும் தகப்பனே. இருதயத்துக்கு போகிற வால்வுகள் சரியான வளர்ச்சி அடையணும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கர்த்தாவே. எலும்புகள் சரியான வளர்ச்சி அடையணும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செவித்திறன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நார்மலா இருக்கணும் தகப்பனே. கேட்கும் உணர்வு சரியான அளவு இருக்கணும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கர்த்தாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா பார்வை சரியா இருக்கணும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கர்த்தாவே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மூச்சு குழாய்கள் சரியான அளவு இயங்கணும், ஆரோக்கியமா இயங்கணும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கர்த்தாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எந்த பலவீனமோ, எந்த நோயோ, எந்த வியாதியோ பிள்ளைகளை தொடாதபடி, இந்த கருவை தொடாதபடி, கர்ப்பத்தின் கனியை தொடாதபடி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கர்த்தருடைய பாதுகாப்பு ஆண்டவரே இந்த கருவின் மேலே இருக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எந்த மனநல பிரச்சனை, எந்த ஆட்டிசம் பிரச்சனையோ, எந்த விதமான குறை வளர்ச்சியோ இந்த கருவின் மேலே இருக்கக்கூடாது ஆண்டவர். இந்த பிள்ளையின் மேலே இருக்கக்கூடாது, இந்த குழந்தையின் மேலே இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தருடைய கரம் தொட்டு ஆண்டவரை பூரண வளர்ச்சி அடைய செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே பிள்ளைக்கு சரியான அளவு ஆகாரம் போகணும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே தாயின் மூலமாக பிள்ளைக்கு சரியான அளவு ஆகாரம் போகணும்ப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீங்க நியமித்த நாளளவு இவங்க குழந்தையை பெற்றெடுக்க ஆண்டவரே இந்த தாய்மார்களுக்கு பலன் தரும்படியா ஜெபிக்கிறேன். இந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பலன் தரும்படியா ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு சரீரத்தில் நல்ல பலன் தரும்படியா ஜெபிக்கிற தகப்பனே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆண்டவரே உங்க மனநிலை சரியா இருக்கும்படியாய் ஆண்டவரே மனதளவில் இவர்கள் ஆரோக்கியமா இருக்கும்படியாய் உற்சாகமா இருக்கும்படியா ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே இந்த கர்ப்பத்தை சுமக்கிற நாளளவும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இவருடைய சூழ்நிலை எல்லாம் சாதகமாய் மாறுவதாக, இவருடைய சூழ்நிலை எல்லாம் சாதகமாய் இருப்பதாக. ஆண்டவரே கர்ப்பத்தை சுமக்கிற நாட்களிலே இவர்கள் அதிகமாய் தேவனை துதிக்கணும். தேவனுடைய வசனத்தை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே வாசிக்கணும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவனுடைய வசனத்தை உச்சரிக்கணும், சத்தமாக உச்சரிக்கணும். ஆண்டவரே கருவில் இருக்கிற குழந்தை கேட்கும்படி வசனத்தை இவங்க உச்சரிக்கணும், வசனத்தை வாசிக்கணும் தகப்பனே.
தேவனை மனதார துதிக்கணும். கர்த்தரை கரங்களை உயர்த்தி ஆராதிக்கணும் அப்பா. கர்த்தர் உதவி செய்யுங்க தகப்பனே. கர்ப்பத்தை சுமக்கிற நாட்கள் எல்லாம் இவர்கள் கர்த்தரை எவ்வளவாய் தேடுகிறார்களோ அவ்வளவாய் கரு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், குழந்தை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், தேவனை தேடுகிற பிள்ளையா இருக்கும் என்பதை உறுதியாய் விசுவாசித்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பிள்ளையினுடைய சரீரத்தில் ஆண்டவரே எல்லா உறுப்புகளும் சரியான அளவு வளர்ச்சி அடைந்திருக்கணும்ப்பா. தோலிலிருந்து எலும்பு வரைக்கும் கர்த்தருடைய வல்லமை பிள்ளைகளை ஆட்கொள்ளும்படியா, கருவை ஆட்கொள்ளும்படியா நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவர் இந்த பனிக்குடம் நீர்க்குடம் ஆண்டவரே நீங்க குறித்த நாளளவுக்கு உடையாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளும்படி செபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே பா உமக்கு ஸ்தோத்திரம், காத்துக்கொள்ளும்படி நான் செபிக்கிற தகப்பனே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிலருக்கு தகப்பனே அநேக வருஷங்களுக்கு பிறகு நீங்க குழந்தையை கொடுத்திருக்கிறீங்கப்பா. சிலருக்கு அநேக வருஷங்களுக்கு பிறகு ஆண்டவரே, அநேக போராட்டங்களுக்கு பிறகு ஆண்டவரே, அநேக நாள் ஜெபத்துக்கு பிறகு ஆண்டவரே கர்த்தர் மனமிறங்கி கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவர் இந்த குழந்தையை ஆண்டவரே பூரண வளர்ச்சி அடைய செய்து ஆண்டவரே சுகமாய் பெற்றெடுக்க உதவி செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். சுகமாய் பெற்றெடுக்க உதவி செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. பிள்ளைகள் வளர்ந்து கர்த்தருக்கென்று சாட்சியாய் வாழ, கர்த்தருக்கென்று கனி கொடுக்க கர்த்தர் உதவி செய்யும்படியா நான் ஜெபிக்கிற தகப்பனே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் ஜீவிக்க, கர்த்தரை பற்றிக்கொள்ள, கர்த்தரை ஆண்டவரை துதிக்கிற பிள்ளைகளாய் வாழ கர்த்தர் உதவி செய்யும்படியா நான் ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. குழந்தையை சுகமாய் பெற்றெடுத்து ஆண்டவரே உமக்கு சுகப்பிரசவத்தில் பெற்றெடுத்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக வந்து கர்த்தருக்கு சாட்சியாக நிற்க உதவி செய்யுங்க. இது கர்த்தர் எனக்கு அருளின ஈவு என்று சொல்லி ஆண்டவரே கர்த்தர் நாமத்தை உயர்த்த கர்த்தர்களுக்கு உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிற தகப்பனே. ஹalleluya. குடும்ப சூழ்நிலைகள் இவருக்கு சாதகமாய் மாறுவதாக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஆண்டவரே சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர, கணவன்மார்கள் ஆண்டவரே, தாய் தகப்பன் ஆண்டவரே அப்பா, சகோதர சகோதரிகள் அப்பா, மாமனார் மாமியார் யாவரும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கணவருக்கு உடன் பிறந்தவர்கள் யாவரும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கர்ப்பிணி தாய்மார்களோடு சமாதானமாய் இருக்கும்படி ஆண்டவரே இவர்களோடு நன்மையானதை பேசும்படி ஆண்டவரே இவர்களை உற்சாகப்படுத்தும்படி இவர்களுக்கு ஆதரவாய் இருக்கும்படி கர்த்தர் சூழ்நிலைகளை சாதகமாக்கி தரும்படியா ஜெபிக்கிற தகப்பனே. இந்த கர்ப்பத்தை சுமக்கிற நாட்களில் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தா. சரியான அளவு ஆகாரம் கிடைக்கணும் தகப்பனே. நல்ல ஊட்டச்சத்துள்ள ஆகாரம் இவர்களுக்கு கிடைக்கணும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தாவே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சமாதானத்தை கர்த்தர் நீங்க அருளணும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே ஒவ்வொரு முறை இவங்க ஸ்கேன் எடுக்க செல்லும் பொழுது ஆண்டவரே குழந்தை சரியான அளவு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று டாக்டர் சொல்லும்படியா கர்த்தர் அனுகிரகம் செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிலருக்கு ஆண்டவரே கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இரட்டை பிள்ளைகளும் ஆண்டவர் ரெண்டு பிள்ளைகளும் கர்த்தாவே பூரண வளர்ச்சி அடைந்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சுகமாய் வெளிவர கர்த்தர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிற தகப்பனே.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இவர்களுக்கு தேவையான சகல உதவிகளையும் கர்த்தர் செய்யும்படியா ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே, பெறச் செய்கிறவர் நீர் என்பது எழுதப்பட்டிருக்கிறதே. வேத வசனம் சொல்வது கர்த்தர் தான் பிள்ளையை பெறச் செய்கிறவர் என்று. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கர்ப்பத்தை தடுக்கிறவர் அல்ல, ஆசீர்வதிக்கிறவர் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. ஒருவேளை நாள் தள்ளி போயிருக்குன்னு சொல்லி அப்பா கர்த்தர் எனக்கு ஒரு கர்ப்பத்தை கொடுத்திருப்பார் என்று விசுவாசத்தோடு காத்திருந்தா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது அவர்களுக்காக ஜெபிக்கிற தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இவங்க கர்ப்பம் தரித்தது உறுதியாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர. பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தாவே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே, இதுவரைக்கும் நடத்தின தேவ கிருபை இனிமேலும் நடத்துவதாக. இதுவரைக்கும் நடத்தின தேவ கிருபை இனிமேலும் நடத்தும்படியாக நான் ஜெபிக்கிற தகப்பனே. ஹalleluya, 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 ஹalleluya. விசேஷமாக இவங்க போகும் பொழுதும் வரும் பொழுதும் கர்த்தருடைய பாதுகாப்பு இருப்பதாக நான் ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நடந்து செல்லும் பொழுது, படிகளிலே ஏறி இறங்கும் பொழுது, ஆண்டவரே டூ வீலரில் பயணம் செய்யும் பொழுது, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஃபோர் வீலரில் பயணம் செய்யும் பொழுது, ஒருவேளை பஸ்ஸில் பிரயாணம் செய்தாலும் எந்த இடத்துல ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், கர்ப்பத்தை கர்த்தர் நீங்கள் பாதுகாக்க முடியாது ஜெபிக்கிறேன். பிரயாண வேலைகளில் கர்த்தர் விசேஷித்த பாதுகாப்பு இருக்க முடியாது ஜெபிக்கிற தகப்பனே. கர்த்தருடைய பாதுகாப்பு இருப்பதாக. ஆண்டவரே விசேஷமாக மாடி படிகளில் ஏறி இறங்கும் பொழுது கர்த்தருடைய பாதுகாப்பு இவர்களுக்கு இருக்க முடியாது ஜெபிக்கிறேன்ப்பா. வீட்டு வேலைகளை செய்யும் பொழுது கர்த்தருடைய பாதுகாப்பு இவர்களுக்கு இருக்க முடியாது நான் ஜெபிக்கிற தகப்பனே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் வசனத்தின் மூலமாக நீங்கள் பேசுங்க. பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் பேசி பலப்படுத்துங்க தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இவங்களை பயமுறுத்துகிற அதைரியப்படுத்துகிற எந்த காரியமும் இவங்க வாழ்க்கையில் இனி வெளிப்படாதபடி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எல்லா பயமுறுத்தல்கள் ஆண்டவரை மறைந்து போகும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே உங்களை பயப்படுத்துகிற எந்த காரியமும் ஆண்டவரே இவர்களை இனி தொடாதபடி இயேசுவின் நாமத்தில் தடை செய்து ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உற்சாகத்தின் ஆவியினால தாங்குங்கப்பா. திட நம்பிக்கை தைரியத்தை கொடுங்கப்பா. கர்த்தருடைய கரத்தில் இவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆளுகை இவர் மேலே இருப்பதாக. இவருடைய ஆவி ஆத்மா சரீரம் மாத்திரமல்ல, கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையும் குழந்தையினுடைய ஆவி ஆத்மா சரீரத்தையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக, ஆளுகை செய்வீராக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கர்ப்பத்தை சுமந்து கொண்டிருக்கிற இந்த தாய்மார்களை அப்பா, அந்த கர்ப்பிணி தாய்மார்களை, சகோதரிகளை ஆசீர்வதிக்கிறேன். கருவில் இருக்கிற குழந்தையை கர்த்தரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.